ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ஹரக்ரோத ஜுவாலாவலிபி லவலீடேன வபுஷான்ற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, பரமசிவனுடைய கோபத்தினால அக்னி ஜுவாலையான மன்மதன் வந்து அம்பாளோட நாபி கமலத்தில் போய் ஒளிஞ்சின்றான். அந்த நாபி கமலத்தில் இருந்த அந்த நீர் துளி, ஏன்னா அவன் அக்னியாக போனதுனால அந்த நீர் துளி பட்டு அது வந்து புகையாக வந்து அந்த புகை வந்து எப்படி நினச்சினான்னா அம்பாளோட நாபி சுற்றி இருக்கிற ரோமங்கள்னு நினச்சிருந்தானாம். இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணும்போது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்தாப்புல பதினோரு தடவை ஒரு நாளைக்கு தேங்காய் பழம் தேங்காய் சாதம் இந்த மாதிரி வச்சு தேங்காய் சாதம் இல்லைன்னா தயிர் சாதம் இதை வச்சு நைவேத்தியம் பண்ணி இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்தாப்புல பாராயணம் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த காரியம் எடுத்தாலும், இப்போ ஒரு காரியம் எடுக்கிறோம், ஒரு பண்ண போகிறோம் வேறு வேலை அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை ப பாராயணம் பண்ணிட்டு பண்ணும்போது அவளுக்கு அந்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும். எல்லாத்துலேயும் சர்வ வல்லமையாக திறம்பட செய்வா, ஒரு குறை வராமல் அவளுக்கு திறம்பட செஞ்சு அதில் வந்து வெற்றி அடைவா அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவாளும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு வந்து நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடியதான் இந்த எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம் சௌந்தர்யலஹரி. இதை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள்.